அன்பிற்குரியவர்களே, எதிரியின் கூடாரத்திற்கு உளவறியச் சென்றான் நெப்போலியன். பகைவரின் படைகள் அவனை கண்டுபிடித்துவிட வேகமாக குதிரையை செலுத்தினான் தப்பிப்பதற்காக. மூன்று திசைகளில் இருந்தும் எதிரியின் படைகள் நெருக்கின. நான்காவது திசையை நோக்கினாலோ ஆழமான பெரும் பள்ளத்தாக்கு. குதிரையால் முழு பள்ளத்தையும் தாண்ட முடியாது என்பது நெப்போலியனுக்கே தெரியும். இருந்தும் மனதில் உறுதி இருந்ததால் குதிரையை செலுத்தினான் அவன். குதிரை முக்கால் பகுதியை தாண்ட அது தவறி விழுவதற்கு முன்பே அக்குதிரையின் மீது நின்றபடி தாவி எதிர்புற மலைச்சாரலில் குதித்து தப்பினான் அந்த மாவீரன். எதிரிகளே வியந்து போனர். இப்பேற்பட்ட மன உறுதி இருந்ததால் தான் முடியாது என்ற சொல் முட்டாள்களின் அகராதியில்தான் என்று சொல்ல முடிந்தது நெப்போலியனால். குழந்தை பருவத்தில் கொடிய நோயால் தாக்கப்பட்டு பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் திறன்களை ஒரு சேர இழந்த அமெரிக்க பெண்ணான ஹெலன் கெல்லர் பிற்காலத்தில் கல்லூரியில் கல்வி கற்று பேசுவதற்கெல்லாம் பயிற்சி எடுத்து மிக சிறந்த சொற்பொழிவுகளை எல்லாம் நிகழ்த்தக்கூடிய அளவுக்கு ஆற்றல்களை பெற்று திகழ்ந்தாரே, எப்படி? அடுத்தடுத்து பல தேர்தல்களில் தோற்று போனாரே அப்ரஹாம் லிங்கன், இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதியாக வெற்றி வாகை சூடினாரே, எப்படி? ஆறு முறை முயன்றும் சறுக்கி விழுந்த டென்சிங் ஏழாவது முறையில் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடித்தாரே, எப்படி? சின்னஞ்சிறு வயதிலேயே இவர்களுக்குள் இருந்த மன உறுதி, இவர்களுக்குள் இந்த அளவு சாதனை படைக்க அந்த மன உறுதியே காரணம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது ஈக்களால் சூழப்பட்ட ஒரு தேன்கூடு. ஈக்களின் தாக்குதலை தாங்கிக் கொள்ளும் மன உறுதி படைத்தவனுக்கே இனிய தேன் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, வெப்பத்தை ஏற்றுக்கொள்ளும் தன்மை இல்லாவிட்டால் மத்தாப்புகளால் பிரகாசமாய் ஒளிர்ந்து விட முடியாது. மனதில் மன உறுதியோடு நாம் செயல்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை சவால்கள் நிறைந்த வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு ஒரு எதிரி உண்டு, அவன் பிசாசு. எப்பொழுதெல்லாம் நம்மை கீழே விழவிடுகிறானோ உடனே எதிர்த்து நில்லுங்கள், உடனே எதிர்த்து நில்லுங்கள், உங்களால் முடியும். அவன் தோற்று போனவன். யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.